கால் கப் அளவுக்கு உளுந்தும் வெல்லமும் சேர்த்து நல்லா டேஸ்டியாக ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி. எந்த அளவுக்கு நம்ம உளுந்து எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பச்சரிசி ரெண்டுமே சமமாக எடுத்துட்டு நல்லா ஒரு 2-3 தடவை தண்ணி விட்டு கழுவிட்டு தண்ணி விட்டு 1.5 மணி நேரமாவது ஊறணுங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் ஊறிடும். அரிசி ஊறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஒரு 1.5 மணி நேரம் ஊற விட்டால் போதும். இப்போ இது நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நீங்கள் மெஷரிங் கப்பில் அளக்குறீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்து வரும். அதே 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு கப்போ டம்ளர்லோ நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப கொஞ்சமாக நம்ம உளுந்து சேர்த்தாலே நம்ம ரொம்ப அதிகமான அளவுக்கு ஸ்வீட் கிடைக்கும். இப்போ அதே மாதிரி இந்த அரிசியும் உளுந்தையும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப சேர்க்காம நல்லா கெட்டியாக இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டிப்பட்டுரும். ஏன்னா இது கூட நம்ம எதுவுமே சேர்க்காததுனால நல்லா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டோம்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வெல்லம் பாகு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்ததுனால 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா பொடிச்ச வெல்லத்து கூட அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா வந்து கொதிச்சு வந்ததும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது பாகு பதம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிசுபிசுப்பு தன்மை வரணும். நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும் பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டி திரும்ப அதே கடாயில் விட்டுருக்கேன். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. வாசனைக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பிசுபிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம இதுல பொரிச்சு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உள்ள மட்டும் ஜூஸியா இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அதனாலதான் அந்த பிசுபிசுப்பு தன்மை வரணும். அது கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்படி நம்ம கையில தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த பதம் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க மாவு கூட ஒரு சிட்டிகை உப்பு, அதே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா விரல்களை வச்சு இந்த மாதிரி குடப்பி விட்டுக்குங்க. அப்பதான் இந்த உப்பு சோடா எல்லாமே மாவுல எல்லா பக்கமும் ஒரே ஈவனா கலந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு 1லேருந்து 2 நிமிஷமாவது நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம பிழிஞ்சு விடுறதுக்கு பைப்பிங் பேக் வச்சுருந்தீங்கன்னா அதில் போட்டு மாவு ஃபில் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பால் பாக்கெட் கவர் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதில் நம்ம இந்த மாவை ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்படி நம்ம மாவை இதில் ஃபில் பண்ணிட்டு எண்ணெயில் பிழிஞ்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அல்லது நீங்கள் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது மாவு வெடிக்குதுன்றீங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து அரைப்படாமல் 1-2 இருந்ததுன்னா தான் நமக்கு எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். அதனால நம்ம அரைக்கும் போது நல்லா அந்த ஓரங்களை வழிச்சு விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டோம்னா நமக்கு எண்ணெயில் பொரிக்கும் போது இந்த வெடிக்கிற பிரச்சனை எதுவுமே வராதுங்க. இப்போ பால் பாக்கெட் கவரில் மாவு நல்லா ஃபில் பண்ணிட்டு அந்த ஓரங்களை நல்லா டைட்டாக போட்டு லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பிடிச்சிட்டு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஓரத்தை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா இது ரொம்ப மொத்த மொத்தமாக வரும். அதனால கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுத்து. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அதில் இந்த மாதிரி நம்ம நீட் நீட்டாக பொரிச்சு இழுத்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொரிக்கும் போது நமக்கு ஷேப் வந்து அன்ஈவனாக தான் வரும். இப்போ நம்ம சரிக்கு சரி உளுந்தும் அரிசியும் சேர்த்ததுனால இது கொஞ்சம் கூட எண்ணெய் உரியவே உரியாதுங்க. உங்களுக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுட்டீங்க அப்படி இந்த மாவு தண்ணியாக எடுத்தோன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் போட்டுட்டு இது நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டுக்குங்க. இது ரொம்ப கலர் மாதிரி நமக்கு கோல்டன் கலர்லாம் வராது, கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உளுந்தும் அரிசி மாவு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். நல்லா வந்து எண்ணெயோட சலசலப்பை அடங்கினதுக்கு அப்புறம் நமக்கு கரண்டியில் எடுக்கும் போதே தெரியும் நல்லா வந்து அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ இதை நம்ம சூடாக இருக்கிற அந்த சர்க்கரை வெல்லம் பாகுல போட்டுக்கலாம். வெல்லம் பாகு கொஞ்சம் சூடு ஆறி இருந்ததுன்னா லைட்டாக சூடு பண்ணிட்டு அதில் போட்டுக்குங்க. இப்போ இதில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்துடணும். நம்ம இதுலேயே ஒரு ஊற விட்டுட்டோம்னா கொஞ்சம் சொத சொதன்னு ஆன மாதிரி ஆயிடும். நல்லா எல்லா பக்கமும் அந்த வெள்ளைப்பாகு படுற மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம உடனே அதுலேருந்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அந்த உள்ள நல்லா அந்த வெள்ளைப்பாகெல்லாம் உறிஞ்சிட்டு மேலே கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே ப்ராசஸே நீங்கள் சர்க்கரையிலையும் பண்ணலாம். இதே மாதிரி சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டு அதில் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை பாகுல ரெடி பண்ணதுனால இதில் நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்கலை. இதுவே இதுக்கு ஒரு லைட்டான ஒரு பொன்னிறம் கிடைக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு உளுந்து சேர்த்து அதுவும் இந்த மாதிரி வெள்ளைப்பாகுல நம்ம கோட் பண்ணி கொடுக்கும்போது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு பேட்ச் போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த இடு மாவு போயிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மாவும் வெள்ளைப்பாகும் பார்த்தீங்கன்னா சரியா இருக்குங்க. நீங்க 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுக்கிறீங்கன்னா 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து பாகு ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாவுக்கு இந்த வெல்லம் தண்ணி கரெக்டா இருக்கும்.
இதை நீங்கள் லோ ஃப்ளேம்லலாம் வச்சு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கலாம். ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சாதான் கொஞ்சம் எண்ணெய் உரியும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு இந்த வெல்லம் தண்ணியில் கோட் பண்ணி எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும் இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் எல்லா மாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் அதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். மேலேயே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்ல ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.